Hi friends, welcome to our channel Hyderabad Tamil கண்மணிகள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் கோயில் திருவிழாவுடைய பத்தாம் திருநாள் ரொம்ப கிராண்டான திருவிழாவை தான் வந்து பார்க்க போகிறீங்க இந்த விலாகில். ஸோ இதை ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக நான் ஹைதராபாத்லேருந்து வந்ததுக்கப்புறமா இங்கே வந்து ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணுறேன் இப்போது. எதுக்காகனா பத்தாம் திருநாளுக்காக தான். பத்தாம் திருநாள் ரொம்ப கிராண்டாக நடக்கும். ஸோ அதனால் வந்து ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். எல்லாருக்குமே எடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ எனக்கு தேவையான ஃப்ராக்ஸ் எல்லாமே பார்த்துட்ருக்கேன். ஃப்ராக்கெல்லாம் வந்து இங்கே ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கடையில். நான் மேரேஜ் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் இந்த ஒரே கடையில் தான் வந்து எடுப்பேன். இது எங்கே இருக்குன்னா திங்கள் சந்தைன்னு சொல்லுவாங்க. திங்கள் சந்தை பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது இந்த டெக்ஸ்டைல்ஸு. ரொம்ப நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லை, பார்த்தவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிரும். நான் எப்போ போனாலும் எங்கள் ஊருக்கு வந்தால் கன்னியாகுமரிக்கு இந்த கடைக்கு தாங்க போவேன். இந்த கடையில் தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஸோ ஒரு வழியாக வந்து எங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா ட்ரெஸ்ஸஸுமே எடுத்துட்டோம். அடுத்து ட்ரெஸ் எல்லாமே போட்டு ரெடி ஆகிட்டு திருவிழாக்கு எல்லாமே ரெடி ஆகிட்டோம். என் ஹஸ்பண்டோட அவுட்ஃபிட் இதுதான், நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். என் பாப்பாவோட ட்ரெஸ் இதுதான். நான் வீடியோவில் வர முடியல. நான் வந்து சைட் பை சைடு என்னோடய ஃபோட்டோஸை வந்து லிங்க் பண்ணுறேன். ஏன்னா நான் தான் வந்து வீடியோவை வந்து இப்போ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது கோயிலுக்கு தான் வந்து கிளம்பிகிட்ருக்கோம். கோயிலுக்கு வெளியில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டே வந்து த தேரை வந்து இழுப்பாங்க. மதியம் ஒரு ரெண்டு மணிக்கு மேலே வந்து தேர் இழுக்கிறது வந்து ஸ்டார்ட் ஆகிடும். மொத்தம் மூணு தேர் வந்து இழுப்பாங்க. ஸோ அதுதான் வந்து மக்கள் இப்போ எல்லாருமே காணிக்கை போட்டுட்டு அவங்களோட வேண்டுதல் எல்லாமே நிறைவேற்றிட்டு இருக்காங்க. நாங்களுமே வந்து ஃபஸ்ட்டு கோயிலுக்கு வரும்போது எங்களுக்கு தேவையான வேண்டுதல் எல்லாமே நிறைவேற்றிட்டோம். காணிக்கை எல்லாமே போட்டுட்டோம். கொலைக்கு கொலை ஒரு சிலர் வேண்டுவாங்க. அடுத்து வந்து ஒரு சிலர் எல்லாருமே வந்து தென்னம்பிள்ளை வைக்கிறேன்னு சொல்லி வேண்டுவாங்க. ஸோ கோயிலில் பத்தாம் திருநாள் அன்றைக்கி அவங்கவுங்க வேண்டுதலை அவங்கவுங்க நிரப்புவாங்க. நாங்களுமே வந்து கொலைக்கு கொலையும் தென்னம்பிள்ளையும் வாங்கி வச்சுட்டு காணிக்கையை போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த சைடு வந்தோம். கோயிலை சுற்றி தேர் வந்து தேரை வந்து இழுத்துகிட்டே இருப்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த க்யூ வந்து எதுக்காக போயிட்டுருக்குன்னா, கோயிலுக்குள்ளே வந்து தென்னம்பிள்ளையும் வா வாழைத்தாரம் இருக்கும். ஸோ அது வாங்குறதுக்காக தான் வந்து இவ்வளோ பெரிய க்யூ போயிட்டுருக்கு, வேண்டுதலை நிறைவேற்றணும்னு. நாங்கள் வந்து இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டதுனால ஃபஸ்ட்டே வந்து வேண்டுதல் எல்லாமே நிறைவேற்றிட்டு வந்துட்டோம். இங் அங்கே ஸ்டார்ட் ஆகிற வெளியில் ஸ்டார்ட் ஆகிற க்யூ வந்து இங்கே கோயிலுக்கு உள்ளோடி வந்து இது வரைக்கும் போகும். ஸோ அவ்வளோ பெரிய க்யூவாக இருக்கும். நாங்கள் இந்த வருஷம் கொஞ்சம் சீக்கிரமாக வரணும், வீடியோஸ்லாம் ஷூட் பண்ணணுன்றதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே இயர்லியாகவே வந்துட்டு எல்லாமே முடிச்சிட்டோம். ஆனால் இப் இவங்க எல்லாமே இப்போ தான் வந்திருக்காங்க. ஏகப்பட்ட க்யூ நிற்கிது. க்யூவிலேருந்து வெளியில் போகிறதுக்கே அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஆஃப் அன் ஹவர் மேலே ஆகும். ஸோ இவர் தான் வந்து செபஸ்டியார், புனித செபஸ்டியார் ஆலயம் இந்த கோயிலுடைய பேரே. இவருக்காக தான் வந்து பத்தாம் திருநாள் நடந்துகிட்ருக்கு. இதுதாங்க என்னுடைய ஃபோட்டோ. ஃபோட்டோவை வந்து லிங்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா வீடியோவில் வந்து வர முடியலன்றதுனால என்னுடைய அவுட்ஃபுட் எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக வீடியோவில் வந்து பார்த்துட்டு சொல்லுங்கள்.
இப்போ வந்து எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, கோயிலில் கொஞ்ச நேரம் உட்காந்து ப்ரேயர் பண்ணிட்டோம். ப்ரேயர் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வெளியில் வந்து பார்த்தோம். இங்கே வந்து எப்பயுமே வருஷா வருஷம் வந்து ஒரு கப்பில் வந்து மோர் கொடுப்பாங்க. அடுத்து அதுக்கு வந்து நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து கொடுப்பாங்க. ஸோ எல்லா மக்களுமே வந்து கண்டிப்பாக வாங்கி குடிப்பாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து ஊற அந்த நெல்லிக்காய் ஊறுகாவும் அடுத்து வந்து ஒரு கப்பில் வந்து மோரும் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அதெல்லாம் குடித்து முடிச்சிட்டோம். இப்போ ப்ரேயர் வேலையெல்லாம் முடிஞ்சுது, மோர் எல்லாமே குடித்து முடிச்சிட்டோம், காணிக்கை வேலை எல்லாமே முடிஞ்சுது. இப்போ தான் நாங்கள் வெளியில் வந்து பர்ச்சேஸ் பண்ணலான்னு வெளியில் வர போகிறோம். பாப்பா வந்து கொஞ்சம் டயர்டாகி தூங்கிட்டா. ஏன்னா நாங்கள் கொஞ்சம் இயர்லியாகவே வந்தோமா, அதனால் அவள் வந்து தூங்கிட்டா. இப்போ தான் ஒரு ஒரு கடையாக போயிட்டுருக்கோம். இது வந்து குலுக்கி சர்பத்து. இந்த திருவிழா கடையில் இந்த குலுக்கி சர்பத்து வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஆக்சுவலாக நிறைய கடைங்க இருக்குங்க. இதுதான் அதுதான் இல்லை, ஏகப்பட்ட கடைங்க இருக்கும். ஏன்னா நிறைய மக்கள் வருவாங்க இல்லையா திருவிழாய்க்கு. ஸோ அதனால் நிறைய கடைங்க, வீட்டுக்கு தேவையான க பொருட்கள், ட்ரெஸ்ஸு, ஸ்லிப்பரு, அது குழந்தைங்களுக்கு தேவையான டாய்ஸு, இதெல்லாம் எண்ணிக்கையே இல்லாமல் இருக்கும். அப்புறமா இந்த மாதிரி கப் அண்ட் சாசஸ் கண்ணாடியில் இருக்கிறது, இதெல்லாம் நிறைய இருக்கும் திருவிழா கடையில். ஒன்று ஒன்றும் பார்த்து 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 நம்ம வாங்கி முடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ரவுண்ட்ஸ் அடிக்கிறதுக்கே நிறைய நேரம் ஆகும். இவங்க வந்து என்னுடைய சின்ன அண்ணி, அவங்களுமே வந்து எங்கள் கூட பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வந்துட்டுருக்காங்க. அடுத்து இந் இந்த கடைங்கள்லாம் பார்த்திங்கன்னா பாப்பாங்களுடைய பொம்மைங்க இதெல்லாம் வந்து எது எடுத்தாலும் ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது இந்த தடவை. Teddy bears, bag, side bag அந்த மாதிரிலாம் வந்து சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு ஷோகேஸ்க்கு அழகாக வைக்கலாம். அடுத்து இதுதாங்க நான் சொல்லணும்னு நினச்சேன். இது வந்து எப்படின்னா இந்த சா சாக்கோபார் இருக்குல்ல ஐஸ்கிரீமு, ஸோ அதை வந்து ரியலிஸ்டிக்காக இவங்களே வந்து மேட் பண்ணி விற்கிறாங்க. இது எல்லாமே வந்து அந்த சாக்லேட்டு அழகாக அந்த ஃபால்ஸ் மாதிரி அழகாக வருது. அதை வச்சு அவங்க வந்து இந்த மாதிரி சாக்கோபாரை வந்து விற்றுட்ருந்தாங்க. நாங்களுமே வந்து வாங்கி பார்த்தோம். சூப்பராக இருந்ததுங்க உண்மையாலே. ரியலாக அப்படியே நம்ம கண்ணுக்கு முன்னாடியே அந்த ஐஸ்கிரீமை வந்து செஞ்சு கொடுத்தாங்க. ஸோ அதையுமே வந்து சாப்பிட்டு முடித்தோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ பாருங்கள் நைட்டு எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு. அதுக்குள்ளே நாங்கள் போயிட்டு என்ன பண்ணிட்டோன்னா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டோம். ஏன்னா பாப்பா வந்து நல்லா டயர்ட் ஆகிட்டான். எங்கள் வீட்டிலேருந்து கோயிலுக்கு வந்து எண்ணி அஞ்சே நிமிஷம்தான் ஆகும், அவ்வளோ நேரம் கூட ஆகாது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ரிலாக்ஸாக ட்ரெஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பர்ச்சேஸ் பண்ணால் இன்னும் ஈஸியாக இருக்கும் இல்லையா. ஏன்னா பாப்பாவுக்கு வந்து பாப்பாவோட ட்ரெஸ் வந்து கொஞ்சம் ஹெவியாக இருந்தது. அதனால் ட்ரெஸ் எல்லாமே நானும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு பாப்பாவும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா திருப்பியும் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வந்து வந்தோம். இது எல்லாமே வந்து இப்போ குழந்தைங்களுக்கு தேவையான பசில்ஸு, காரு, இது எல்லாமே பாப்பாங்களுக்கு தேவையானது எல்லா பொருளுமே இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ஷோகேஸ் கண்ணாடி நிறைய இருந்ததுங்க. என்ன பாப்பாவங்களை வச்சுட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் என்ன பண்ணேன்னா என் ஹஸ்பண்டுக்கிட்ட வந்து பாப்பாவை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணவே ஆரம்பித்தேன். அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இவங்க எங்களுடைய ஃப்ரெண்டு, எங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. இவங்களுமே வந்து திருவிழாவில் வந்திருந்தாங்க. ஸோ ஹாய் காட்டுறாங்க, நீங்களுமே அவங்களுக்கு வந்து ஹாய் சொல்லிடுங்க.
இது வந்து கிளிப்ஸ் ஐட்டம்ஸு எது எடுத்தாலுமே வந்து ஃபிஃப்டி ருபீஸ் ரேஞ்சில் தான் இருந்தது இந்த கடையில். எல்லாமே நல்லா இருந்தது. சோக்கர் செட்டு, சாரீஸு, அதுக்கப்புறமா குர்த்திஸ்க்கு இதுக்கெல்லாம் வந்து போட்டுக்கலாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த கடையை நான் ரொம்ப வித்தியாசமாக பார்த்தேன். ஏன்னா எல்லாமே வந்து பொம்மைங்க அது இதுன்னு இருந்துச்சு. இந்த ஒரு கடை தான் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்த மாதிரி இருந்தது. வீட்டுக்கு தேவைப்படுற விதைகள் எல்லா விதையுமே இருந்ததுங்க எங்கள்கிட்ட. அது எல்லாமே நிறைய பேர் வந்து வாங்கினாங்க. ஆனால் இப்போ எல்லாமே மக்கள் மாடி தோட்டத்தில் வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? ஸோ நிறைய பேர் வந்து அந்த விதைகளை வந்து வாங்கிட்டு போனாங்க. இது எல்லாமே வந்து earrings items, stud models, normal jhumka sets அதெல்லாமே இருந்தது. இந்த கடையில் எது எடுத்தாலும் டுவெண்ட்டி ருபீஸு. நல்லா சூப்பராக நல்லா தான் இருந்தது. அமௌண்ட்டுக்கேற்ற குவாலிட்டியாக இருந்துச்சு. ஸோ நான் வந்து இப்போ இங்கே தான் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு எல்லாமே வாங்கி முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு இப்போ வந்து எங்கே வந்திருக்கோன்னா திருப்பி வந்து கோயில் சென்டருக்கே வந்து வந்துட்டோம். நிறைய மக்கள் இருந்தாங்க. இந்த சைடு பார்த்தாலும் மக்கள், அந்த சைடு பார்த்தாலும் மக்கள், கிட்டத்தட்ட ஏகப்பட்ட மக்கள் கூட்டம் இந்த வருஷம் நிறைய இருந்ததுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க ஹஸ்பண்டு கூட. போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் நிறைய பேர் இருந்ததாக தான் சொன்னாங்க. இப்போ வந்து என்ன நடக்கும்னா, திருவிழா எல்லாமே முடிஞ்சிட்டு ஃபைனலாக என்ன வைப்பாங்கன்னா வந்து ஏலம் விடுவாங்க. அது எப்படி நடக்கும்னா, நம்மளுக்கு காணிக்கை பொருட்கள் வந்து ஒரு சில காணிக்கை பொருட்கள்லாம் வரும் இல்லையா கோயிலில். ஸோ அதெல்லாம் வச்சு ஏலம் விடுவாங்க. மக்கள் தேவையான மக்கள் வந்து ஏலத்தில் வந்து நம்ம டிமாண்ட் பண்ணிவிட்டு தேவையான பொருளை வந்து வாங்கிக்கலாம். இங்கே நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழி முட்டை, அதுக்கப்புறம் இளநீர், தேங்காய், தென்னம்பிள்ளை, வாழைத்தாறு, வாழைப்பழம், அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வரும். அது எல்லாமே வந்து தேவைப்படுறவங்க வந்து அவங்கவுங்க டிமாண்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து வாங்கிப்பாங்க. ஸோ இப்படி தாங்க நடக்கும். ஃபஸ்ட்டு தேர் இழுப்பாங்க. அடுத்து நான் காணிக்கை எல்லாமே நம்ம தே நம்ம என்ன வேண்டி வச்சுருக்கோமோ அது எல்லாமே நிறைவேற்றிட்டு கொஞ்ச நேரம் கோயிலில் போய் உக்காந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு அடுத்து பர்ச்சேசிங் எல்லாமே முடிச்சுட்டு ஃபைனலாக வந்து இந்த மாதிரி ஏலம் நடக்கும். இந்த மாதிரி தாங்க பத்தாம் திருநாள் போகும். எங்கள் ஊர் திருவிழா உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்மளோட சேனலில் ஏழாம் திருநாள், எட்டாம் திருநாள், ஒன்பதாம் திருநாள் நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதையுமே வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரியா? இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, விளையாட்டு இந்த கொலம்பஸ்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அங்கே தான் வந்து வந்திருக்கோம். கொலம்பஸ்ஸு இந்த சைடு பார்த்தா வந்து சின்ன பசங்களுக்கு காரு ஓட்டுறது இது எல்லாமே இந்த சைடு எல்லாமே இருந்தது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க எங்கள் ஊர் திருவிழா. ஸோ அதனால் வருஷத்துக்கு கண்டிப்பாக இந்த திருவிழாவை அட்டன் பண்ணாமல் இருக்கவே மாட்டோம்.
அடுத்து இதெல்லாம் வந்து குழந்தைங்க ஏறி விளையாடிட்டு இருந்தாங்க. எல் இந்த சைடு எல்லாமே வந்து குழந்தைங்க விளையாடுற மாதிரி தான் இருந்துச்சு. கொலாம்பஸ்லாம் வந்து ரொம்ப ஆன்னு எல்லாரும் கத்திட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணி நல்ல சூப்பர் வைபாக இருந்தது. சரி, நாங்களுமே வந்து போகலான்னு பிளான் பண்ணோம். ஆனால் அங்கே க்யூ தான் நிறைய. இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் எல்லாமே பார்த்து முடிச்சிட்டோம். வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸ் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விலாக்ஸ் எல்லாமே இருக்குது. மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், டேக் கேர்.